ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காலையில இருந்து இந்த கிராம வெளி எங்கும் நீங்க வந்து வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்கிறீங்க. பிரச்சாரம், வாக்கு சேகரிப்பெல்லாம் எப்படி இருக்கு? வரவேற்பு எப்படி இருக்கு?
பெருமகிழ்ச்சி தரத்தக்க வரவேற்பா இருக்கு.
சரி.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் மத்தியில் அதிகமான ஆர்வம் மேலோங்கி நிற்கிறது தெரியுது. கொளுத்துது வெயில், அந்த வெயிலேயே காத்திருந்து வரவேற்று சால்வை அணிவித்து ஆரத்தி எடுத்து மகிழ்ச்சி பொங்க வாழ்த்தி அனுப்புகிறாங்க. இதே தொகுதியில் நான் கடந்த முறை போட்டியிட்டேன். அப்பொழுது எல்லா பத்திரிகைகளுமே அடிப்படையில் இது ஒரு அதிமுக தொகுதி, ஆறு எம்எல்ஏக்களும் அதிமுக, எனவே அதிமுக தான் வெற்றி பெறும்.
ம்.
அதிமுகவுக்கு ஒரே ஒரு சீட்டு வெற்றி பெற்றாலும் அது திருப்பூராகத்தான் இருக்கும் என்றுதான் சொன்னார்கள், எழுதினார்கள். ஆனால் நான் ஒரு ரவுண்டு போய் வந்ததற்கு பின்னர் நிச்சயமாக ஒரு இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பது எனக்கு புரிந்தது. அந்த அனுபவத்தோடு இன்றைய அனுபவத்தை ஒப்பிட்டு பார்க்கிற போது நூறு மடங்கு அதிக முன்னேற்றம் தெரிகிறது.
இந்த முறையும் வந்து உங்க கட்சி உங்களுக்கே வந்து வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து கட்சி விதிகள்லயே ஒரு தளர்வு அப்படின்றப்ப உங்களுடைய பணிகளுக்கு கிடைத்த ஒரு வெகுமதி, ஒரு பாராட்டு, சிறப்பான பாராட்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இது எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் அந்த கட்சியினுடைய அகில இந்திய முப்பத்தோரு பேர் கொண்ட தேசிய நிர்வாக குழு தான் வழிகாட்டும். அப்படி எந்த முடிவும் கட்சி எடுக்கவில்லை.
ம்.
அதனால் அது ஒரு சலுகை என்று பார்க்க முடியாது.
ம்.
அது சரி, இப்பொழுது யாரை போடலாம் என்பதை கமிட்டி விவாதித்து இந்த கண்டிஷனில் இன்னாரை போடலாம் என்று முடிவு செய்த விஷயமே தவிர அதில் இந்த மாதிரி செய்திகள் சொல்லுவதில் அடிப்படை இல்லை.
இந்த முறை அதிமுகவுக்கு திருப்பூர் தொகுதியில வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? இந்த பாஜக அதிமுக உரசல் பிரிவு இதெல்லாம் வந்து திமுக கூட்டணியுடைய எதிர்ப்பு வாக்குகளை திருப்பி அதிமுக பக்கம் கொண்டு சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கடந்த முறை அதிமுக என்பது ஒரு கூட்டணியில் நின்றது,
ம்.
உடைபடாத அதிமுக, ஓபிஎஸ் மற்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. அந்த அதிமுக மிக தீவிரமாகவும் அதிகபட்சமாக பணத்தை இறைத்தும் பார்த்தார்கள்.
ம்.
ஆனால் அன்று அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் இன்றைய அதிமுகவின் நிலை என்பது அமைப்பு ரீதியில் ஒரு சிதைவு ஏற்பட்டிருக்கிறது. அணிகள் மத்தியில் ஒரு விதமான கசப்பும் நிலவுகிறது. குறிப்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கடந்த முறை பதினாறில் டிக்ளேர் செய்தார்கள், மோடியா லேடியா பார்த்து விடலாம் என்று சொல்லி முறியடித்தார்கள்.
ம். லேடியா நாங்க. ம்.
அந்த துணிச்சல் உள்ள லீடர்ஷிப் இன்றைக்கு அதிமுகவில் இல்லை. எந்த காலத்திலும் நான் இனி அதிமுக பிஜேபியோடு உறவு கொள்ளாது என்று டிக்ளேர் செய்தார் ஜெயலலிதா.
ம்.
ஆனால் ஜெயலலிதா தான் எங்களுக்கு வழிகாட்டி என்று சொல்லுகிற இன்றைய அதிமுகவினர் அதிலிருந்து தடம் புரண்டு போனதை அதிமுகவினர் ரசிக்கவில்லை, விரும்பவில்லை. நான் சொல்லுகிற இந்த விஷயம்
ம்.
அதிமுக அணிகள் மத்தியில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது.
ம்.
நாம் தீவிரமாக பிஜேபி எதிர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறது.
ம்.
ஆனால் அந்த அணிகளுடைய உணர்வை பிரதிபலிக்கிற மாதிரி தலைமை இல்லை.
ஓகே.
அப்ப தலைமை ஏன் தயங்குகிறது என்ற கேள்வி இயல்பாகவே அணிகள் மத்தியில் எழுந்து விடுகிறது.
ம்.
அதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் லீடர்ஷிப்புக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த நெருக்கடியில் லீடர்ஷிப் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு வரையிலும் கூட்டணியோடு இல்லைன்னு இப்போது எடப்பாடி சொல்லுகிறார். நீ எப்பொழுதுமே இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இல்லை என்று சொல்லுகிறார்.
ஆமா. ம்.
பின்னர் ஏன் அவர்களின் ஊழல் நடவடிக்கைகளை ஏழரை லட்சம் கோடி எதிர்கட்சிகள் சொன்னதல்ல, திமுக சொன்னதல்ல, அல்லது இன்ன பிற எதிர்கட்சிகள் சொன்னதல்ல, சிஏஜி பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்த பணம் செலவழிக்கப்பட்ட விதத்தை விரிவாக ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கையாக கொடுத்திருக்கிறது.
ம்.
ஏழரை லட்சம் கோடி முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று எந்தெந்த இனத்தில் எந்தெந்த போர்ட்போலியோவில் இது நடந்திருக்கிறது என்ற முழு விவரம் கொடுக்கப்பட்டு விட்டது. ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கிற தைரியம் தமிழ்நாட்டு அதிமுக லீடர்ஷிப்புக்கு இல்லை.
அவர் என்னன்றாருன்னா, கூட்டணி தர்மங்க, நாங்க அவங்க கூட இவ்வளவு நாளா கூட்டணியில இருந்தோம், வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தி நாங்க ஏன் அப்படி தப்பா பேசணும், எங்களுக்கு பிடிக்கல நாங்க வெளியே வந்துட்டோம்ன்றாரு.
என்ன பிடிக்காம வெளியில் வந்தாங்க ஒன்று. ரெண்டாவது, அவங்கள பற்றி ஏன் பேசணும்னா அரசியலில் நேர்மை தான் வேணும்.
ம்.
அந்த நேர்மை இல்லை. அன் பிஜேபி தான் மக்களுக்கு அறிவித்த அறிவிப்புகளிலேயே ஒன்று வெளிப்படைத்தன்மை.
ம்.
வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் செயலாற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஊழலற்ற நிர்வாகத்தை தருவோம் என்றார்கள். ஒரு ரோடு ஒரு கிலோமீட்டர் போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடியா?
ம்.
செத்து போனவர்கள் எல்லாம் சிகிச்சை பெற்றார்கள் என்று பணத்தை எடுத்துக்கொள்வதா?
ம்.
இதை எதிர்த்து பேச ஏன் அதிமுக தலைமை பயப்படுகிறது? ஏனென்றால் இவர்கள் அடிமடி கனத்து விட்டது, எனவே பயப்படுகிறார்கள்.
இன்னும் தேர்தலுக்கு பின்னாடி கூட திரும்பி போய் சேர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்க?
நம்பல, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கள்ள உறவு.
ம்.
எங்கள் மீது ஒன்றும் நடக்காத, ஒன்றும் செய்து விடாதீர்கள், நாங்கள் வெற்றி பெற்று வந்தாலும் உங்களுக்குத்தான் ஆதரவளிப்போம் என்று எழுதப்படாத ஒப்பந்தம் இருப்பதால் தான் அந்த கள்ள உறவின் அடிப்படையில் இவர் அவர்களை பேச மாட்டார், அவர்கள் இவர்களை பேச மாட்டார். இப்படி ஒரு ஊமை நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்க பாராளுமன்றத்துல வந்து இந்த நூல் விலை உயர்வை பத்தி நிறைய முறை பேசியிருக்கிறீங்க. இது கார்பரேட்டுகளுக்கான ஒரு ஆட்சியை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த அதே விஷயங்கள் இந்த தேர்தலையும் எதிரொலிக்குமா? அது பாஜகவுக்கு எதிரான வாக்குகளா மாறுமா?
அரசின் கொள்கை லிபரலைசேஷன், தாராளமயம். தாராளமயம் என்ற அந்த சொல்லுக்குள் என்ன பொருள் இருக்கிறது அப்படின்னா, வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளுக்கு தங்கள் உற்பத்தி பொருள்களை இறக்குமதி செய்வதற்கு எந்த விதமான வரி போட்டு இன்ன பிற இடையூறுகள் இல்லாமல் உலகத்தின் எந்த நாட்டிலும் போய் விற்கலாம் என்ற ஒரு பொது நெறி ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த அடிப்படையில் அந்த நாடுகளிலிருந்து இங்கே வந்து சந்தையை, இந்திய சந்தையை கைப்பற்றுறான். இந்திய சந்தைக்கு உற்பத்தி பண்ணிட்டு இருந்த எம்எஸ்எம்இஸ் வெளியேற்றப்படுகிறது.
ம்.
அப்போ மத்திய அரசின் கொள்கை என்பது இந்தியாவில் ரெண்டு தான் வேலை வாய்ப்பளிக்கிறது. ஒன்று விவசாயம், இன்னொன்று எம்எஸ்எம்இஸ்.
ம்.
முதல்ல விவசாயத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜிடிபியில் அதனுடைய பங்களிப்பு வெறும் தேர்ட்டீன் பர்சன்ட் தான். முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தது பங்களிப்பு. ஆனால் இன்னைக்கு வெறும் பதிமூணு சதவீத பங்களிப்பு தான் விவசாயம் கான்ட்ரிபியூட் பண்ணுது.
பதிமூணு உள்நாட்டு உற்பத்தியில. ம்.
இது அதே மாதிரி எம்எஸ்எம்இஸும் க்ளோஷர் தான், நிறைய இடங்களில் க்ளோஸ் ஆகுது.
ம்.
திருப்பூர்லேயே thirty five to forty percent செத்து போச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஃபீல்டில் நிற்க முடியல.
ம். அதுக்கு இந்த ஆட்சி தான் காரணம்ன்றீங்க.
ஆமாம், இவங்க ஜிஎஸ்டி இது எப்போ தொடங்குச்சுன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
உயர் மதிப்பு நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்சதிலிருந்து தொடங்குச்சு.
ம்.
தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அது எந்திரிக்கவே இல்லை. கம்ப்ளீட் க்ளோஸ் டவுன் எல்லாமே. வருஷத்துக்கு ரெண்டு கோடி கொடுக்குறோம்னா பத்து கோடின்னு இருபது கோடி கொடுத்துருக்கணும் வேலை வாய்ப்பு.
ம்.
ஆனால் இருந்ததில் கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் வெளியேற்றப்பட்டாங்க இந்தியா பூரா.
அப்போ கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? இருந்தவங்களை வெளியேற்றுனீங்களே, இருபது கோடி பேருக்குல்ல வேலை வாய்ப்பு கொடுக்குறதா சொன்னீங்க, பண்ணல. இதெல்லாம் அதிருப்தியாக இருக்குது ஒர்க்கர் மத்தியில். இந்த பனியன் இண்டஸ்ட்ரியை மோடி அரசு திட்டமிட்டு கார்ப்பரேட் கம்பெனிகள் மற்றும் பன்னாட்டு கம்பெனிகளின் நலனுக்காகவே எம்எஸ்எம்இ, உள்நாட்டு எம்எஸ்எம்இஸின் உற்பத்தியை க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுக்கான மறைமுக தாக்குதலின் விளைவுதான் இது.
தொழில் அமைப்பு, தொழில் நிறுவனங்கள் மீண்டு வருவதற்கு என்ன வாக்குறுதிகளை அஹ், திருப்பூருக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க? இந்த கிராமப்புற சூழல்ல இருக்கக்கூடிய விவசாய பகுதி மக்களுக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள்லாம் என்னவா இருக்கு?
ஒரே வாக்குறுதி தான் நான் எப்பவும் கொடுக்குறேன். நான் வந்து ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடாமல் கட்சி வித்தியாசம் பார்க்காம அனைத்து தரப்பு மக்களின் பிரதிநிதியாக செயலாற்றுவேன். இதுதான் நான் கொடுத்த வாக்குறுதிகள் இன்னைக்கு வரைக்கும். இன்னது செய்வேன்னு எந்த வாக்குறுதி எப்பொழுதும் நான் கொடுக்கறது கிடையாது.
ம்.
ஏன்னா நான் எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கேண்டிடேட்டு.
ம்.
நாளைக்கு சில கான்ட்ரடிக்ஷன் வந்துன்னு வச்சுங்க, பிரின்சிபலாக பிரின்சிபல் மேட்டரில் வந்தால், பாலிசி மேட்டரில் வந்தால் எதிர்க்க வேண்டியது வரும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போது நாம் பதில் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
இந்தியா கூட்டணி வாக்குறுதி கொடுத்துருக்கு, இந்தியா கூட்டணி வாக்குறுதி கொடுத்துருக்கு.
ம்.
ராகுல் காந்தி பல வாக்குறுதிகளை சொல்லியிருக்கார்.
ஆமா, இப்ப கூட தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்திருக்குது.
எம்எஸ்எம்இஸ் ஆமாம் வந்திருக்கு. எம்எஸ்எம்இஸுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்துருக்காரு. அது நடந்தால் இதை மீட்டெடுக்கப்படலாம். அதை ராகுல் பல இடங்களில் சொல்லியிருக்காப்புல.
ம்.
இந்திய விவசாயத்துக்கு அது காரணம், அது நீண்ட கதை, இந்த இதில் சொல்ல முடியாது. டபிள்யூடிஓ கிட்ட இவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க, எதையும் செய் செய்யாமல் எதையும் செய்யறதில்லை.
ம். ம்.
டபிள்யூடிஓ நிபந்தனை என்னங்கிறத பகிரங்கமாக வெளியிடுவாரா மோடி?
ம்.
இந்திய விவசாயத்தின்பால் இந்திய விவசாயத்தின்பால் இந்திய அரசு என்ன கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று டபிள்யூடிஓ காட்டியிருக்கிற நிபந்தனைகளை பகிரங்கமாக பொதுமக்களுக்கு சொல்லுகிற அரசியல் நேர்மை பிஜேபிக்கு இருக்கான்னு கேட்கிறேன்.
சிறப்புங்க ஐயா. உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில எங்களுக்காக சில நிமிடங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
அதிமுக கூட்டணியில இல்ல.
எங்க கூட இன்னைக்கு வந்து நவரத்ன மாதிரி ஒன்பது கட்சிகள் எங்களோட கூட்டணியில் இருக்காங்க. இந்த